வணக்கம் நேயர்களே, நீங்கள் வந்து இணைந்திருக்கிறது கொரியன் வித் சுதர்ஷன் யூடியூப் சேனலுடன். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஏற்கனவே முதலாவது பாடம் இரண்டாவது பாடம் நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த பகுதி வந்து ஒரு பயிற்சி, ஒரு எக்ஸசைஸ் பகுதியாக உங்களுக்கு நான் எடுத்து வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மூன்றாவது பாடத்தில் வந்து நாங்கள் மெய் எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி. ஆனால் இது வந்து மூன்றாவது பாடம் இல்லை, இரண்டாவது பாடத்தில் ஒரு பகுதி, டூ பாயிண்ட் ஒன் இரண்டாவது பாடத்தில் ஒரு பகுதி நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு நான் ஏற்கனவே நாங்கள் கற்றுக்கொண்டதான உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களை வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனாலும் அந்த எழுத்துக்கள் வந்து எவ்வாறு எழுதுவது, அப்போ இந்த கொரியன் எழுத்துக்கள் வந்து எழுதுறதற்கான ஒரு முறை இருக்குது. அந்த முறையை தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனவே நீங்கள் மூன்றாவது பாடம் வரும் வரை நீங்கள் வந்து இந்த காணொலியை பார்த்து அந்த கொரியன் எழுத்துக்களை வந்து சரியான முறையில் எழுதுறதுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து இந்த பாடத்தின் வந்து நோக்கம். எனவே நாங்கள் வந்து இன்றைக்கி பார்ப்போம் எப்படி எழுதலாம். கொரியன் எழுத்துக்கள் வந்து நாங்கள் எழுதுகிற நேரம் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது வந்து நாங்கள் ஆ எழுத போகிறோம். இது வந்து நீங்கள் எப்படி எழுத போகிறீங்கன்னு சொன்னால், முதலாவது மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. இதுதான் கொரியன் மொழி வந்து எழுத்தை வந்து எழுதுறதான சரியான முறை. எனவே நீங்கள் வந்து முதலாவது நாங்கள் முதலாவது பாடத்தில் வந்து கற்றுக்கொண்டதான பத்து உயிரெழுத்துக்கள் வந்து நாங்கள் இன்றைக்கி எழுதி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து ஆ. ஆ மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. யா மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. அப்படின்னு சொல்லிப்பாங்க. மேலிருந்து கீழாக ஒன்று, இடமிருந்து வலமாக இது ரெண்டு, இது மூன்றாவது. உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். விளங்காட்டி இன்னும் கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு நான் எழுதுகிறேன். மீண்டும் யா.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து மேலிருந்து கீழ், இரண்டாவது, மூன்றாவது. இதுதான் கொரியன் எழுத்துக்கள் வந்து எழுதுறதான சரியான முறை. எப்படின்னு சொன்னால் மேலிருந்து கீழாக முதலாவதும் இடமிருந்து வலமாக. எனவே அடுத்த வந்து எழுத்தை நாங்கள் எழுதி பார்ப்போமா? ஓ, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஓ நல்லா பார்த்தீங்க நீங்கள் எப்படி நான் எழுதுறேன்னு சொல்லி. முதலாவது இடமிருந்து வலமாக எழுதியிருக்கு, மேலிருந்து கீழாக எழுதியிருக்கு. யோ, யோ வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலாவது, இது இரண்டாவது, மூன்றாவது. இதுதான் யோ எழுதுறதான சரியான முறை. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் ஊ. மேலிருந்து கீழாக ஒன்று, வலமாக ரெண்டு. ஓ, யு, இது ஒன்றாவது, இது இரண்டாவது, இது மூன்றாவது. எனவே நீங்கள் இந்த முறையில் வந்து இந்த கொரியன் எழுத்துக்களை வந்து நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் எழுதுறதை வந்து எப்படி எழுதுறீங்க, மேலிருந்து கீழாக இடமிருந்து வலமாக எழுதுறீங்களா, அது வந்து எங்களோட நாட்டை பொறுத்த வரையில் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த கொரியன் மொழியை வந்து கொரியன் நாட்டில் வந்து அவங்க வந்து கற்றுக்கொள்வதான சரியான முறை சரியான முறை வந்து இது மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. முதலாவது இப்படி நீங்கள் நான் சொன்ன முறை வந்து மேலிருந்து கீழ், இடமிருந்து வலம், அது வந்து முன்னுக்கு பின்னுக்கு வரலாம். சம்டைம் முதலாவது முன் இடமிருந்து வலம் வந்த பிறகு மேலிருந்து கீழ் வரலாம். இல்லாவிட்டால் இந்த மாதிரி ஓ எழுதுகிற நேரம் இடமிருந்து வலம் முதலாவது வந்து மேலிருந்து கீழ் ரெண்டாவது வரலாம். அது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து எழுத வேண்டியது இடமிருந்து வலமாக. எங்களுடைய தமிழ் மொழியை போல தான். ஆனால் தமிழ் மொழியில் வந்து கோடுகள் இல்லை, ஒவ்வொரு வேறுபட்ட முறைகள் இருக்கிறனால அது வந்து சரியான முறையில் இல்லை. இது வந்து வெறும் கோடுகள். உங்களுக்கு நான் ஏற்கனவே முதல் பாடத்தில் சொல்லியிருக்கேன். ஒரு நேர்கோடு, ஒரு கிடையான கோடு, ஒரு புள்ளி, இதை வச்சு தான் இந்த கொரியன் மொழி வந்து உருவாகியிருக்கு. எனவே இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக. ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு எல்லா எழுத்துக்களையும் வந்து இங்கே வந்து நான் எழுதியிருக்கிறேன். அப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்கலாம். வாங்க நாங்கள் பார்ப்போம் எப்படி எழுத போகிறோம்னு சொல்லி. முதல்ல இருந்து ஆ மேலிருந்து கீழாக ஃபஸ்ட் ஸ்டெப், இடமிருந்து வலமாக இரண்டாவது ஸ்டெப். யா மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. ஓ இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக. யா ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது. உ மேலிருந்து கீழாக, இடமிருந்து வலமாக. யோ முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது. உ இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக. யு இடமிருந்து வலமாக, மேலிருந்து கீழாக. இ இடமிருந்து வலமாக. இ மேலிருந்து கீழாக. ஸோ நாங்கள் வந்து பழக்க முறைக்கு நாங்கள் அப்படி சும்மா எழுதுகிற நேரத்தில் நாங்கள் அந்த ஃப்ளோவில் சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்தால் ஈன்னு சொன்னால் கீழேருந்து மேலே போடுவீங்க சம்டைம், அது வந்து இல்லை, மேலிருந்து கீழாக கட்டாயமாக எழுதணும். இதுதான் கொரியன் மொழியின் உயிர் எழுத்துக்களை வந்து எழுதுவதற்கான சரியான முறை இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ். ஆனால் முதலாவது இடமிருந்து வலம் வார ஒரு பகுதி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் முதலாவது இடமிருந்து வலத்தில் எழுதிட்டு மேலிருந்து கீழ் எழுதுவீங்க. அதே போல் மேலிருந்து கீழ் வாரது முதலாவது இருந்தால் முதலாவது மேலிருந்து கீழ் எழுதிட்டு பிறகு இடமிருந்து வலத்தை நீங்கள் எழுதுவீங்க. இதுதான் சரியான முறை. இதை வந்து நீங்கள் இரண்டாவது பாடம் இரண்டாவது பாடத்தில் வந்து நான் உங்களுக்கு உயிர் எழுத்துக்களை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த உயிர் எழுத்துக்களை வந்து நீங்கள் நன்றாக அந்த வீடியோ வந்து நல்லா பார்த்துட்டு அதில் வார அந்த உயிர் எழுத்துக்கள் பத்து இருக்குது, அதை வந்து எழுதுகிறதான சரியான முறை இது. இதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அடுத்த வார பகுதியில் வந்து மூன்றாவது பாடம், அதில் வந்து நாங்கள் கொரியன் மொழியின் மெய் எழுத்துக்கள் வந்து எப்படி உருவாகிச்சு, எவ்வாறு உருவாகி இருக்கிறாங்க, அதை உச்சரிக்கிறதான முறைகள் எப்படி மற்றும் அதை எப்படி எழுதலாம், அதை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே மூன்றாவது பாடத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.